தன்னுடைய சொந்த குடும்பத்தை நடத்த தெரியாமல் இருந்தால் அவன் சபையை நடத்தக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு சபையை நடத்துவதற்கு சரியான போதகர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் குடும்பத்தை ஒழுங்காக வைத்திருக்கிறவரால் மட்டும்தான் இன்னைக்கு சபையை நடத்த முடியும் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. அப்போ சபையை விட வேதம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது? குடும்பத்திற்கு. ஏன்னா ஆண்டவர் இந்த குடும்பத்தை இணைத்ததின் நோக்கமே அவர்கள் பலுகி பெருக வேண்டும், அவர்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று தான் கர்த்தர் குடும்பத்தை கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு குடும்பத்தை ஆண்டவர் எதுக்கு கொடுத்திருக்கிறார் தெரியுமா? சண்டை போடுறதுக்கு தான் பாஸ்டர் கொடுத்திருக்கிறாரு. என் கோபத்தை பூரா கொண்டு வந்து என் மனைவி மேலே தான் கொட்டுவேன், என்னுடைய வெறியை பூரா என் கணவர் மேலே தான் தீர்த்துக்கிருவேன். அப்படி தான் இன்னைக்கு குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு பையனை கூப்பிட்டு, தம்பி உனக்கு 30 வயசு ஆயிடுச்சுப்பா, கல்யாணம் பண்ணிடுவோமா, பொண்ணு பார்த்துருவோமா அப்படின்னு கேட்டால் பயப்படுறான், கைகாலெலாம் நடுங்குது அவனுக்கு. ஏன்டா கல்யாணம் பண்ணுறதுக்கு உனக்கு என்னடா பயம் அப்படின்னு கேட்டால், எங்கள் அம்மாவையும் எங்கள் அப்பாவையும் நான் பார்த்தேன் பாஸ்டர், அவங்க குடும்பம் நடத்துகிறத பார்த்ததுலேருந்து எனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது. எங்கள் அம்மா எங்கள் அப்பாவை படுத்துகிற பாட்டில் எனக்கும் இப்படி தான் மனைவி வருமோங்கிற ஒரு பயத்திலே கல்யாணம் வேண்டாம். ஆனால் இன்றைக்கி நிறைய திருமணத்தில் மகிழ்ச்சிங்கிறது ஆரம்பத்தில் மட்டும்தான் இருக்குது, போக போக மகிழ்ச்சி காணாமல் போய்விடுகிறது. ஆனால் கர்த்தர் திருமண உறவை, குடும்ப உறவை ஏற்படுத்தியதின் நோக்கமே என்னன்னா, அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று தான் கர்த்தர் ஏற்படுத்தினார். குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி இருக்கணும்னா என்ன வேணும்? தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், என்ன வேணும்னு கேட்டுட்டீங்களே பாஸ்டர். காரை ஓட்டணும்னா பெட்ரோல் வேணும், பைக்கை ஓட்டணும்னா பெட்ரோல் வேணும், அடுப்பை பற்ற வைக்கணும்னா கேஸ் வேணும், குடும்பத்தை நடத்தணும்னா அன்பு இருந்தால் தான் இந்த குடும்பத்தை என்ன செய்ய முடியும்? நடத்த முடியும். அன்பு இல்லாமல் குடும்பத்தை என்ன செய்ய முடியாது? நடத்தவே முடியாது. நான் அடிக்கடி ஒரு உதாரணம் சொல்லுவேன். கணவர் இங்கே ஹாலில் உட்காந்துருக்கும் போது கிச்சனில் டமார்னு ஒரு சத்தம் கேட்குது. அப்போனா என்ன விழுந்திருக்குது சொல்லுங்க? பாத்திரம் விழுந்திருக்குது, இல்லை குக்கர் விழுந்திருக்குது. உடனே இவருக்கு எரிச்சல் வந்துடுது. ஏண்டி கண்ணை எங்கே வச்சுட்டு நீ வேலை பார்க்குற அப்படின்னு போய் கேட்டார்னா, இவர் யார் மேலே அன்பு வச்சிருக்கிறார் தெரியுமா? அந்த பாத்திரம் மேலையும் அந்த குக்கர் மேலையும் தான் அன்பு வச்சிருக்கிறார். அப்போ அந்த மனைவி சொல்லும், ஏயா ஓடி வந்து உன் காலில் விழுந்துருச்சா இல்லை அடிபட்டுருச்சான்னு கேட்டு என் மேலே அன்பை காட்டுவியான்னு பார்த்தா பாத்திரம் நெளிஞ்சு போச்சேன்னு அது மேலே அன்பை காட்டுற. அப்போ நம்ம அன்பை சரியான விதத்தில் நம்ம பயன்படுத்தாதனால தான் இன்றைக்கி நம்ம குடும்பத்துக்குள்ளே குழப்பங்கள் உண்டாகி கொண்டிருக்கிறது. அன்பை நம்ம சரியான விதத்தில் நம்ம பயன்படுத்தாதனால தான் இன்றைக்கி நம்ம குடும்பத்துக்குள்ளே என்ன நடக்குது? அன்பு வெளிப்பட மாட்டேங்கிறது, ஐக்கியம் வெளிப்பட மாட்டேங்கிறது, மகிழ்ச்சி. இந்த அன்புக்குள்ளே தான் ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. வெர்லின் இருக்காளா? வெர்லின் இங்கே ஒடியாமா. இவ சின்ன பிள்ளையா இருக்கும்போது இவ சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? எங்கள் அம்மாவும் அப்பாவும் லவ் பண்ணுறாங்கன்னு சொன்னான்.